Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season 8 பொறுத்தளவுல வருமா வராதா, இவ்வளவு சீசனா தொகுத்து வழங்கிட்டு இருந்த கமல் சார் வேற ஹோஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த சீசன் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பல கேள்விகளோட காத்துக்கிட்டு இருக்கும்போது விஜய் டிவியை பொறுத்தளவுல ஒரு தரமான அப்டேட்டை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த சீசனை யாரு தொகுத்து வழங்க போறாங்க அப்படிங்கிறதையும் ஐலோகோவையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க Vijay Tv. நம்ம பல வீடியோக்கள்ல சொன்ன மாதிரியே இந்த சீசனை தொகுத்து வழங்க போறது நம்மளோட விஜய் சேதுபதி தான். தரமா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆனா முதல் promo வை சொதப்பிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். மியூசிக்கும் சரியில்லை, Bigg Boss promo வா இல்லைன்னா துணிக்கடை விளம்பரமா அப்படிங்கறதே தெரியல. சரி, இந்த promo ல அப்படி என்னதான் இருந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்துடலாம். அதாவது ஸ்டார்டிங்லயே 8 அப்படிங்கிற கண்ணாடிக்கு பின்னாடி விஜய் சேதுபதி நிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் மெதுவா நடந்து போறாரு. ஒரு சோஃபாவை காட்டுறாங்க. பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நார்மல் ஷர்ட்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சிருக்காங்க. அவரை பொறுத்தளவுல கோட்டுகள் அடுக்கி வச்சிருந்த இடத்துக்கு போறாரு. ஒரு கோட்டை எடுத்து மாட்டுறாரு, மாட்டிட்டு சிரிக்கிறாரு. ஐலோகோவும் காட்டுறாங்க. இந்த சீசனோட ஐலோகோவை பார்க்கும்போது சீசன் 3யோட ஐலோகோ மாதிரியே கிட்டத்தட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல சீசன் 3 தான் மாஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீசனும் அதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. பல பேர் வந்து கமல் சார் இல்லைன்னா Bigg Boss நிகழ்ச்சியே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உருட்டுறவங்க கிட்ட நம்ம ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும். எப்பா போன 2 சீசன் பாத்தீங்களா இல்லையாப்பா? அவர் என்னப்பா பண்ணாரு? பயாஸ்டா தானப்பா நடந்துகிட்டாரு. வீக்கெண்ட் எபிசோட்ல எல்லாருமே கதர்னீங்களே, இப்ப என்னடா புதுசா கமல் சாருக்கு சொம்பு தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்கணும் போலதான் இருக்குது. உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல கமல் சார் இல்லாதது இந்த சீசனோட பிளஸ் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த promo ல இருந்து சிம்பாலிக்கா ஒண்ணுதான் காட்டுறாரு. என்ன இவ்வளவு நாள் சாதாரண நார்மல் மனுஷனா பாத்திருக்கீங்க, இப்ப வேற மாதிரி என்னோட கேரக்டரே பார்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். விஜய் சேதுபதியை எப்பவுமே நம்ம சிம்பிளா தான் பார்த்திருக்கோம். நார்மல் ட்ரெஸ்ல வருவாரு, ஒரு பேட்டி கொடுத்தாலும் எல்லா இதுலயும் நார்மலா தான் நடந்துப்பாரு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கோட்டு சூட்டோட கலக்குவார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. அது மட்டும் இல்லங்க, Bigg Boss நிகழ்ச்சியை மட்டும் நம்ம பார்க்கலாம். கமல் சார் எபிசோட்ல வீக்கெண்ட்ல Bigg Boss எபிசோட பத்தி என்ன கருத்துக்கள் இருக்கும்? கூடி போனா அந்த 1 ஹவர்ல ஒரு 20 நிமிஷம் வேணா Bigg Boss கண்டென்ட் இருக்கும். மத்தபடி அவரோட சுயசரிதமும் இல்லைன்னா அரசியல் சம்பந்தமான ஏதாவது ஒண்ணுதான் பேசிட்டு போவாரு. பாத்துக்கிட்டு இருக்கிற மக்களை பொறுத்தளவுல எப்ப நாங்கெல்லாம் முட்டாளப்பா, இந்த ஒரு வாரத்துல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சு, அதை எதையும் பத்தி பேசாம நீங்க என்னன்னா உங்க சுய புராணத்தை பாடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கமல் சார் மாதிரி ஒருதலை பட்சமா நடந்துக்காம நிகழ்ச்சியை நேர்மையா நடத்துவார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் சேதுபதி இந்த ஷோவை எப்படி கொண்டு போக போறார் அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கமல் சாரை விட விஜய் சேதுபதி பெஸ்டா இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.